ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த சூழ்நிலையில் உன் மனதில் நீ ஒளித்து வைத்திருக்கும் இரண்டு கோரிக்கைகளும் நிறைவேறும் என்ற வரமளிக்கவே நான் வந்துள்ளேன். இந்த நாள் நீ உன் வாழ்வில் மறக்க முடியாத நாளாக நிச்சயம் மாறலாம். ஏனென்றால் என் அவதார ரகசியம் என்ன என்பதையும் இன்று நீ தெரிந்து கொள்ளப் போகிறாய். தீனர்களை, திக்கற்றவர்களை, அறியாமையில் உள்ளவர்களை காப்பதற்காகவே நான் அவதரித்து வந்தேன். சாஸ்திரங்களுடன் தர்க்கம் செய்தவர்களும் வேதங்களுடன் தர்க்கம் செய்பவர்களும் இங்கு ஒருபோதும் என் ஆசிகளை பெறுவதில்லை. தர்க்கமும் பிடிவாதமும் எனக்கு அறவே பிடிக்காது. மாயையை வெல்ல இறைவனிடம் விசுவாசம் தவிர்த்து வேறு ஒரு சாதனை இல்லை. உன்னிடம் நான் பெரும்பாலும் ஈர்க்கப்படுவதே நீ எதை குறித்தும் தர்க்கம் செய்வது இல்லை. நீ என் மீது கொண்ட நம்பிக்கையும் என் மீதான பேரன்புமே என்னை உன் பக்கம் ஈர்த்திருக்கிறது. இனி உன் வாழ்க்கையில் நிம்மதி, வெற்றி, சந்தோஷம் என எல்லாம் உனக்கு இனிமையாக, தென்றலாக சிலிர்க்க வைக்கப் போகின்றது. தாண்டி வந்த பள்ளங்களும் மேடுகளும் ஆழங்களும் எல்லாம் இன்றோடு முடிய போகிறது. எல்லாவற்றுக்கும் ஒரு காலம் வரும் என்று காத்திருந்த உன் பொறுமையும் நம்பிக்கையும் வீணாகவில்லை. இனி உனக்கான எல்லாம் வரிசையாக வந்து குவிய போவதை பார்க்கத்தான் போகிறாய். உன்னை விட்டு தள்ளி நிற்கிறேன் என்று உன் மனதில் எழும் குழப்பங்களை முதலில் தூக்கி எறிந்துவிடு பிள்ளையே. நீ என் உயிர். நான் எங்கு இருக்கிறேனோ அங்கு நீயும் இருப்பாய். அல்லது நீ எங்கு இருக்கின்றாயோ அங்கெல்லாம் நானும் இருப்பேன். உன்னை விட்டு நான் ஒரு பொழுதும் ஒரு நொடியும் ஒரு கணமும் விலகி நிற்பதில்லை. இனிமேல் உன் வாழ்வில் நடக்கும் எல்லாமும் மகிழ்ச்சிகரமாகவே நடக்கும். இருள் நீங்கி நல் ஒளி பிறக்கும். உன் மனதில் தினம் தினம் நினைத்து வருந்தி கொண்டிருக்கும், என்னிடம் அனுதினமும் சொல்லிக் கொண்டிருக்கும் உனதந்த இரண்டு கோரிக்கைகளும் நிச்சயம் நிறைவேற்றி தருகிறேன். இரண்டுமே நல்லபடியாக நீ நினைக்கும்படியாகவே நடந்து முடியும். எல்லாமும் கூடிய விரைவில் முடிவுறும். அதுவரையில் உன் அப்பா என்மேல் நம்பிக்கை வைத்து சற்று பொறுமையாக காத்திரு. உனக்கான நற்பலன்கள் நிச்சயம் உன்னை வந்து சேரும். இந்த நாளில் எனதிந்த வரங்களை பெற்று கொண்டாயல்லவா?
என் ஆசைகளை நிறைவாக பெற்றுக்கொண்டாயல்லவா? உன் கோரிக்கைகள் நிறைவேறும் என்பதையும் புரிந்து கொண்டாயல்லவா? இனிமேலேனும் கவலைப்படாமல் நிம்மதியாக இரு. உன் தேவைகள் அனைத்தும் விரைவில் பூர்த்தியாகும். அனைத்தையும் நான் செய்து தருகிறேன். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.